வணக்கம். விருந்தினர் தினம். வீட்டில் அப்பாவும் அம்மாவும் இடையே சின்னஞ்சிறு சண்டை சச்சரவு ஏற்படும். அதனால் இரண்டு பேரும் கோபம் கொண்டு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு இருப்பார்கள். இருவரும் பேசாமல் ஆளுக்கொரு மூலையில் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த சமயம் வீட்டிற்கு விருந்தினர்கள் வரும்போது சண்டை போட்ட அப்பாவும் அம்மாவும் அன்பான கணவன் மனைவி போல் மாறிவிடுவார்கள். விருந்தினரை முகமலர்ச்சியுடன் வரவேற்று அறுசுவை உணவு சமைத்து விருந்தளிப்பார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து பேசி சிரிப்பார்கள். ஆச்சரியமாக இருக்கும். அப்பொழுது குடும்பத்தில் அன்பும் ஆனந்தமும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் வீட்டில் நிறைந்திருக்கும். அனைவரும் எடுத்துக்காட்டாக என் பெற்றோர்களின் அன்பு பரிமாற்றமிற்கு விருந்தினர்களுக்கு வியந்து போகும் அளவிற்கு அந்யோன்யம் இருக்கும். இதை பார்க்கும் என் மனதிற்கு நம் வீட்டிற்கு அடிக்கடி விருந்தினர்கள் வந்தால் வீட்டில் இன்பம் பெருகும். எனவே அடிக்கடி விருந்தினர்கள் வரமாட்டார்களா என்று ஏக்கம் தோன்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.